மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர். உங்க இரக்கத்திற்கு,
முடிவே இல்லை.
உங்க அன்பிற்கு, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே. அவை காலைதோறும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. எங்களது மீறுதலால் காயப்பட்டி நொறுக்கப்பட்டி தழும்புகளால் சுகமானோ. எங்களது காயப்பட்டி நொறுக்கப்பட்டி தழும்புகளால் சுகமானோ. உந்தன் தழும்புகளால் சுகமானோ. உந்தன் தழும்புகளால் சுகமானோ. நீர் நல்லவர், சர்வ வல்லவர். எல்லாரும் சொல்லுங்க, நீ நல்லவர். ஆமென். சர்வ வல்லவர். உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உங்க இரக்கத்திற்கு
உங்க இரக்கத்திற்கு
முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் காலைதோறும் புதிதாயிருக்கும்.
அவை
அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். தேடி வந்த மனிதர்களின் தேவைகளை அறிந்தவரா தினம் தினம் அற்புதம் செய்தீ. தேடி வந்த மனிதர்களின் தேவைகளை அறிந்தவர் தினம் தினம் அற்புதம் செய்தீ. ஐயா தினம் தினம் அற்புதம் செய்தீ. ஐயா தினம் தினம் அற்புதம் செய்தீ. நீர் நல்லவர். எல்லாரும் சொல்லுவாமே, வல்லவர். நீ நல்லவர், நல்லவர், சர்வ வல்லவர். உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல.
உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்லப்பா.
முடிவே
உங்க அன்பிற்கு அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் காலைதோறும் புதிதாயிருக்கும். அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா. ஆண்டவரே எங்க மேல மனதுருகுங்கப்பா, எங்க மேல மனதுருகுங்க ஆண்டவரே. ஆமென். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர். உங்க இரக்கத்திற்கு
முடிவே இல்லை.
தகப்பனே, உங்க அன்பிற்கு அன்பிற்கு அளவே இல்ல. உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்லப்பா.
முடிவே இல்லை.
உங்க அன்பிற்கு அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகோ மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. ஆமே. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. ஆமே. எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.